CISF. CISF என்பது சென்ட்ரல் இண்டஸ்ட்ரியல் செக்யூரிட்டி ஃபோர்ஸ், அதாவது மத்திய தொழில் பாதுகாப்பு படை. இந்த CISF என்பது இந்தியாவின் உள்துறை அமைச்சகத்தின் கீழ் உள்ள மத்திய ஆயுதம் தாங்கிய காவல்துறையாகும். இந்த CISFஇன் முதன்மை நோக்கம் பெரிய நிறுவனங்களுக்கு பாதுகாப்பை வழங்குவதாகும். அது அரசு மற்றும் தனியாருக்கு சொந்தமான நிறுவனங்களுக்கு பாதுகாப்பை வழங்கி வருகிறது. இந்த CISF எந்த ஆண்டு உருவாக்கப்பட்டது அப்படின்னா 10 மார்ச் 1969ஆம் ஆண்டு தான் உருவாக்கப்பட்டது. இதனுடைய பொன்மொழி பாதுகாப்பு மற்றும் பாதுகாப்பு என்பதுதான் இதனுடைய பொன்மொழி. இந்த CISFல மொத்தம் எத்தனை வீரர்கள் பணியாற்றுறாங்க அப்படின்னா 1,63,000த்திற்கும் மேற்பட்ட வீரர்கள் பார்த்தீங்க அப்படின்னா இந்த CISFல பணியாற்றுறாங்க. இந்த படைப்பிரிவானது மத்திய தொழில் பாதுகாப்பு படை சட்டமான 1968இன் படி தான் உருவாக்கப்பட்டது. இதனுடைய தலைமையகம் எங்கே இருக்குது அப்படின்னா நம்முடைய புதுடெல்லி தான் இதனுடைய தலைமையகம் அமைந்துள்ளது. இதற்கு மத்திய உள்துறை அமைச்சரே பொறுப்பு வகிக்கிறாரு.